பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கவிருந்த இந்த கிராம சபை கூட்டம், அதாவது உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு நடக்கவிருந்த கிராம சபை கூட்டம் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஒத்தி வச்சது தொடர்பான ஒரு அஜெண்டாவை தற்போது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அஜெண்டாவில் ஏற்கனவே வந்து ஒரு நாலு கூட்டப்பொருள் அடங்கியதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ கூடுதலாக ஒரு ஆறு கூட்டப்பொருளை சேர்த்து மொத்தம் வந்து ஒரு பத்து கூட்டப்பொருளை வந்து இந்த கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கிராம சபை அறிவிப்பு தொடர்பான இந்த முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுப்புனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன்னையா ஐஏஎஸ் இயக்குனர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை பதினாறு. பெறுநர் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அனைத்து மாவட்டங்கள், சென்னை நீங்களாக அனுப்பியிருக்காங்க. நாள் என்னைக்கு அப்படின்னா ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்டது. பொருள் என்னென்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கிராம சபை கூட்டம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ளாட்சிகள் தினத்தன்று நடைபெற இருந்த கிராம சபை கூட்டம் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற கோருதல் தொடர்பாக சொல்லப்படுகிறது. பார்வையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு விஷயத்தை மேற்கோள் காட்டிக்காங்க. அரசாணை நிலை எண் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, அரசாணை நிலை நூற்றி முப்பது, அரசாணை நிலை எண் தொண்ணூற்றி அஞ்சு, பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்ட ஒரு கடிதம், இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்ட கடிதம், இதெல்லாம் மேற்கோளில் காட்டியிருக்காங்க. பார்வை மூணில் குறிப்பிட்டுள்ள அரசாணைப்படி கிராம சபை கூட்டம் ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினம் மற்றும் நவம்பர் ஒன்று உள்ளாட்சிகள் தினம் ஆகிய ஆறு நாட்கள் நடத்தப்பட வேண்டும். பார்வை அஞ்சில் காணும் இவ்வையக கடிதத்தில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருந்த கிராம சபை கூட்டமானது நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்டது. மேற்படி ஒத்திவைக்கப்பட்ட கிராம சபை கூட்டமானது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடத்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேற்படி கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சிகளின் எல்லைக்கு உட்பட்டு வார்டுகளின் சுழற்சி முறையில் பின்பற்றி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணி அளவில் நடத்த வேண்டும். பார்வை ரெண்டில் காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு குறைவன் வரம்பின்படி உறுப்பினர்கள் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். பார்வை ஒன்றில் கண்டுள்ள அரசாணையில் குறிப்பிட்டுள்ள பொருட்களுடன் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரம் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் எதிர்வரும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ள இடம், தேதி, நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கிராம சபை கூட்டங்கள் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்திடக்கூடாது. கிராம சபை கூட்டம் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மேலும் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும்.
கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலி நம்ம கிராம சபா மொபைல் ஆப் மூலம் உள்ளீடு செய்திட வேண்டும் எனவும் அது குறித்த அறிக்கையை இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே இவ்வையகத்துக்கு அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இணைப்பு கிராம சபை கூட்டப்பொருள் இத்தோடு இணைத்து அனுப்பப்படுகிறது சொல்லிட்டு பா பொன்னையா ஐஏஎஸ் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்திலேருந்து வெளியீடு செய்திருக்கிறாங்க. நகல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு நகல் வச்சுருக்கிறாங்க. ஓகே, இப்போ கூட்டப்பொருளை பற்றி நம்ம பார்க்கலாம். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பொருட்கள விவரம் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சிகளில் சிறப்பாக பணிபுரியும் பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல். கிராம ஊராட்சிகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி சிறப்பாக சேவை புரிந்த தூய்மை காவலர்கள் உள்ளிட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கிராம சபை மூலம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்க, கிராம ஊராட்சிகளை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராம ஊராட்சியின் வளர்ச்சியில் முதுகெலும்பாக திகழும் மகளிர் சுய உதவி குழுக்களை ஊக்குவிக்கும் பொருட்டு சிறப்பாக செயல்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பாராட்டு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் மூணு, வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து க அடையாளம் கண்டுபிடிச்சி அவ்விடங்களில் மழைநீர் தேங்காமல் வந்து அதை வெளியேற்றணும். புயல் பாதுகாப்பு மையங்களில் முறையே சுத்தப்படுத்தி தயார் நிலையில் வைத்திருக்கணும். புயல் பாதுகாப்பு மையங்களில் குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி, கழிப்பிட வசதி போன்றவற்றை முறையே பயன்படுத்தும் வகையில் தயார் நிலையில் வைத்திருக்கணும். மூணு, பருவமழை தொடங்குவதற்கு முன்பவே வாய்க்கால்களில் உள்ள அடைப்புகளை நீக்கி மழைநீர் வழிந்தோடுவதற்கான வகையை ஏற்படுத்த வேண்டும். நாலு, தேவையான மணல் மூட்டைகள், சவுக்கு கட்டைகள் போன்றவற்றை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அஞ்சு, ஏரிகள், பாசன ஏரிகள், குளங்கள், குட்டைகள் போன்றவற்றை கரைகளை வந்து கண்காணிக்க வேண்டும். ஆறு, மாவட்ட நிர்வாகம் மூலம் அவ்வப்போது தரப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் நாலு என்னென்னா, தூய்மை பாரத இயக்கம் ஊரக திட்டம் குறித்து சொல்லியிருக்காங்க. தூய்மை பாரத இயக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிராம ஊராட்சிகள்லையும் திறந்த வெளியில் மலம் கழிப்பது, தூய்மையற்ற ஒரு கிராமத்தை வந்து தூய்மை இல்லாமல் இருக்கிற ஒரு கிராமத்தை வந்து தூய்மைப்படுத்துவது போன்ற பல திட்டங்களை வந்து இதன் மூலம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை குறித்து ஒரு முழு தகவலை வந்து இதில் சொல்லியிருக்காங்க. நேரம் இருக்கும் பட்சத்தில் இந்த பிடிஎஃப் வந்து நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உறவுகள் வந்து முழுசாக நீங்கள் பார்த்து இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஐந்தாவது கூட்டப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையை வந்து ஒப்பீடு விவாதித்தல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஓரலாக படிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜல்ஜீவன் திட்டம், அந்த திட்டம் குறித்ததான ஒரு கூட்டப்பொருளையும் இந்த கிராம ஊராட்சியில் வந்து விவாதிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழு, நீன்தயாள் உபாத்யா கிராமப்புற திறன் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம். இந்த திட்டத்தை குறித்து விழிப்புணர்வையும் இது குறித்த ஒரு விவாதத்தையும் இந்த கிராம ஊராட்சி இந்த கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் எட்டு என்னென்னா கூட்டாண்மை மற்றும் ஒருங்கிணை பிரிவு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் இதிலே வந்து பிடிஎஃப்பில் டைம் கிடைக்கிறவங்க முழுசாக வந்து நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒன்பது கூட்டப்பொருள் என்னென்னா கூட்டாண்மை வாழ்வாதாரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். பத்தாவது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு உங்கள் கிராம ஊராட்சிகளுக்கு என்னென்ன தீர்மானங்களை நீங்கள் இயற்ற விரும்புகிறீங்களோ இதர கூட்டப்பொருட்களை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கிறலாம் அப்படிங்கிறதையும் இந்த கிராம சபை அறிவிப்பு மூலம் வந்து உங்களுக்கு நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பிடிஎஃப் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற உறவுகளுக்கு இதை கடத்துங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கட்டாயம் இந்த இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க இருக்கிற இந்த கிராம சபை கூட்டத்தை தவறாமல் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும்படி நம்முடைய Common Man YouTube channel சார்பாக உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.